ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் நம்மோட தலையோட கோட்டை சென்னையில் ஆரம்பிச்சிருக்கு. சென்னையில் வந்து நம்ம தலையோட கோட்டையை உடைச்சி அங்கே ஜெயிக்க முடியுமா? ஆர்சிபியோட முதல் மேட்ச்சு சென்னையோட வைக்கும்போது ஒரு விதத்தில் ஆர்சிபி ஃபேன்ஸை நினச்சி கவலை தான். இருந்தாலும் என்ன பண்ண முடியும், தலையோட கோட்டையில் ஜெயிக்க முடியாது. இருந்தாலும் ஆர்சிபி ஃபேன்ஸ் உங்களுக்கு இப்போ இது ஒரு தோல்வியாக இருந்தாலும் நீங்கள் அடுத்தடுத்த மேட்சில் ஜெயிச்சு இந்த தடவையாவது நீங்கள் கப் அடிக்கணும் அப்படிங்கிறது ஆர்சிபி ஃபேன்ஸோட எல்லாரோட ஆசை. அதை நிறைவேற்றணும். இருந்தாலும் நம்ம தலை தோனிக்கிட்ட முதல் மேட்ச் வச்சது அது ஒரு உங்களுக்கு ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் அது ஒரு பெரிய ஒரு பேரதிர்ச்சி தான். ஏன்னா மும்பை டீமையே புரட்டி புரட்டி எடுக்கிறது நம்ம தலை. அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட இந்த பாய்ச்சாவெல்லாம் பலிக்காது. என்ன பண்ண இருந்தாலும் நேற்று நம்ம தலை டோனி கேப்டன் பொறுப்பில் இருந்து வெளியே போயிட்டாரு, ருத்ராஜ் தான் கேப்டன் அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தா நம்ம படையப்பா படத்தில் மாதிரி மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் சட்டை என்ற அப்படின்னு சொன்ன கதையாக தான் நேற்று இருந்தது. ருத்ராஜ் கேப்டன்ற பேரில் தான் நின்றாரே தவிரவ பார்த்தா அவ்வளோ வேலையும் பண்ணது நம்ம தலை தோனி தான். நேற்று நம்ம சென்னை டீம் இறங்குனப்போ பார்த்தா சும்மா விளையாட்டு பசங்க சும்மா ரிட்டையர் ஆகிற குரூப்பை வச்சே நம்ம தோ தலை தோனி காட்டு காட்டுன்னு காட்டுவார். நேற்று இறங்கின சென்னை டீமை பார்த்தா கண்டிப்பாக இந்த கப்பும் நம்ம தம்ம தலை டோனிக்கு தான் போல இருக்குது. சென்னைக்கிட்ட இருந்து மிஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இறங்குற எல்லாருமே சிக்ஸாக வச்சு விளாசுறாங்களே. அதுவும் இல்லாமல் பார்த்தா சும்மாவே ஒருத்தர் நின்று சென்னை டீமில் ஒரு ஆளை தான் நம்பி இருப்போம் முதல்ல. அதுலேயும் சென்னை டீமில் போன ஐபிஎல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் அடிக்கிறதே பெரிய ஒரு இதாக இருந்தது. ஒரு சிக்ஸு ரெண்டு சிக்ஸ் தான் அடித்தாங்க. ஆனால் இந்த தடவை ம்ஹும் வாய்ப்பே இல்லை. மற்ற டீமுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியலை. நம்ம தலை தோனியை உள்ளே இறக்காமலே வேலையை முடிச்சிட்டாங்க. அது மாதிரி தான் இந்த தடவை ஐபிஎல் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இருக்கிற ஐ டீமை பார்க்கும்போது எல்லா டீமுக்கும் நேத்தோடைய கிளி ஆரம்பிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த தடவையும் கப்பு நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு தான். Okay, bye.
<laughs> I very happy. Start music.